உறவுகள் எல்லாம் சின்ன பின்னமாகி போய் கிடக்கின்றன. சொந்த தாயோடு சொந்த தந்தையோடு வருடக்கணக்கில் பேசாத பிள்ளைகள், நாள் கணக்கில் முரண்பட்டிருக்கிற பிள்ளைகள், சொந்த தாயை பார்த்து நீ எல்லாம் ஒரு மனுஷனா என்று பெரும் வார்த்தைகள் பேசுகிற, தூஷணத்தால் பேசுகிற, கெட்ட வார்த்தைகள் பேசுகிற பிள்ளைகள். ஈமானிய உறவுகளே, ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவை வணங்குவதற்கு அடுத்ததான மிகப்பெரிய ஒரு வணக்கம் பெற்றோருக்கு உபகாரம் செய்வது. இந்த உலகத்தில் பெற்றோரோடு நடந்து கொள்கிற முறையில் இஸ்லாம் ஒரே ஒரு ஆப்ஷனை தான் வைத்திருக்கிறது, ஒரே ஒரு விருப்பத் தெரிவு மாத்திரம்தான். என்ன தெரியுமா? அவர்கள் காபீர்களாக இருந்தாலும் உன்னை இணை வைப்பின்பால் நிர்பந்திக்காத வரைக்கும் அவர்களுக்கு உபகாரம் செய்வதையும் உதவி செய்வதையும் அவர்களோடு சேர்ந்து நடப்பதையும் அன்பு காட்டுவதையும் தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. பிள்ளை, அவர்கள் அநியாயமே செய்யட்டும், அவர்கள் உங்களோடு பேசாமல் இருக்கட்டும், உங்களை பகைத்துக் கொள்ளட்டும், உங்களை வெறுத்து ஒதுக்கி விடட்டும். ஆனால் ஒரு பிள்ளை ஒரு பொழுதும் உம்மாவையும் பாப்பாவையும் வெறுக்கவே முடியாது, வெறு அவர்களை ஒதுக்கவும் முடியாது, பேசாமல் இருக்கவும் முடியாது. மையத்துக்கு கூட வரமாட்டேன் என்று உம்மாவுக்கு முன்னால் சொல்லிவிட்டு வருகிற பிள்ளைகள் வராமலே போங்கள், நீங்கள் நரகத்திற்குத்தான் போய் சேருவீர்கள்.